ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எங்கள் வீட்டு ஸ்பெஷலான பால் சேமியா தான். ரொம்பவே டேஸ்டான ரெசிபி இது, ஹெல்த்தியான ரெசிபியுமே கூட. எங்கள் வீட்டில் என் கணவர்லேருந்து என் பிள்ளைங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த பால் சேமியா ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த பால் சேமியாவை நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த பால் சேமியா பண்ணுறதுக்காக நான் 1 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அரை லிட்டர் பால் வச்சு பண்ணலாம். பாலுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம். 1 லிட்டர் பாலுக்கு 1 டம்ளர் அளவுக்கு மட்டும் பால் சேர்த்தா போதும். பால் காய்ச்சினதுக்கப்புறமா ஆற வச்சிருங்க. அடுத்ததாக ஒரு ட்ரையான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நான் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி நைலான் ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ட்ரையான கடாயில் நல்லா வறுக்க போகிறோம். எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி கலரில் இருக்கும். வறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலராக மாறிடும். இதுதான் பக்குவம். இந்த மாதிரி வறுத்துட்டு எடுத்துக்கலாம். வறுத்த ஜவ்வரிசியை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் நெய் சேர்த்துட்டு முந்திரி வந்து இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். அதை வந்து வறுத்துட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். கருகாத அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நான் வந்து இதில் இந்த பால் சேமியாவுக்கு சேர்க்குற இந்த குச்சி குச்சியாக இருக்கக்கூடிய சேமியா தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த நெய்யிலே வந்து வறுக்கணும், கருகக்கூடாது. பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த சேமியாவில் நல்லா தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறோம். ஓரத்தெல்லாம் நல்லா வலிச்சு கொடுத்துருங்க. சேமியா நல்லா வேகிறதுக்காக ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துட்டுருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சேமியா பாதி ஸ்டேஜுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்ச ஜவ்வரிசியை சேர்த்து கலந்து கொடுத்துட்டு முந்திரி நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்ம சேர்த்துருக்க அந்த சேமியா வேகாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா கூட தண்ணி சேர்த்து இந்த சேமியா வந்து நம்ம நல்லா வேக வைக்கணும். சேமியா நல்லா வெந்தாதான் பாயசத்தில் நல்லா சாஃப்டாக இருக்கும். சேமியா நல்லா சாஃப்டாக வெந்துருச்சா அப்படிங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சுகர் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஏலக்காவை சுகர்லாம் நல்லா பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். அதுவுமே ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. இப்போ நம்ம சக்கரை சேர்த்துருக்கனால இந்த சேமியா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக நான் வந்து உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அதை வந்து வடிகட்டி வச்சுட்டு நம்ம இந்த சேமியாவில் வந்து சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பாலை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டான ஜவ்வரிசி சேமியா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். Thank you.